Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆறு நாளைக்கு ஆறு வகையான சாதத்துக்கு ஏற்ற மாதிரி சைட் டிஷ் சொல்ல போகிறேங்க. நம்ம வீட்டில் டெய்லியுமே என்ன குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறத ஹவுஸ் ஒய்ஃப்க்கெல்லாம் ஒரு பெரிய கவலையாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் இந்த வீடியோ பாருங்கள். ஆறு நாளைக்கு ஆறு வகையான சாப்பாட்டுக்கான சைட் டிஷ் வகைகள் சொல்ல போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சொரக்காய் தட்டைப்பயிறு வச்சு ஒரு குழம்புங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சுரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க.
புளி ஊற்றி மசாலா அரைச்சி ஊற்றி வைக்கிற குழம்பு இது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம்.
ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க.
ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க.
ஒரு கொத்து கருவேப்பிலை ஒரு கடாயில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க.
அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போதே நாலு பல் பூண்டுங்க, நாலு துண்டு இஞ்சி
சும்மா கம்மி ஆயில் விட்டால் போதுங்க, வதக்கறதுக்கு தேவையான அளவு மட்டும்.
ஆட் பண்ணிக்கோங்க.
லைட்டாக வதக்கி விடுங்க. அந்த ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு பல் இஞ்சி எடுத்துக்கோங்க. அது கூட ஆட் பண்ணிடலாம்.
அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். லைட்டாக இது வதங்கினோடனையும் நம்ம கொஞ்சமாக சோம்புங்க, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
அண்டு கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அண்டு ஒரே ஒரு தக்காளிங்க நாலாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
அண்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளிங்க நாலாக கட் பண்ணிக்கோங்க.
அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
அதை ஆட் பண்ணி அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும்.
வெங்காயம் நல்லா வதங்கணும், தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்குங்க.
வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும்.
அண்டு ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூளுங்க
இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு பிஞ்ச் உப்புங்க ஆட் பண்ணிக்கிறோம்.
ஆட் பண்ணிக்கலாம். அண்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன் நான்.
சாரி, ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூளுங்க ஆட் பண்ணிக்கிறோம். அண்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன் நான்.
இந்த குழம்பு மிளகாத்தூள் அரைக்கிறத பற்றி நான் ஒரு லாங் வீடியோ போடுறேங்க, சீக்கிரமாக போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். இப்போ இந்த மிளகாத்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அடுப்பு சிம்லேயே இருக்கட்டுங்க, நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இந்த குழம்பு மிளகாத்தூள் ரெசிபி நான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறேங்க.
அண்டு துருவின தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
அடுப்பு சிம்மில் இருக்கட்டும், நல்லா வதங்கட்டுங்க. கூட வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுருங்க.
ஆட் பண்ணி கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அண்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆற வச்சுருங்க.
இந்த சூடு ஆறட்டுங்க.
ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் தட்டைப்பயிறுங்க ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம்.
அண்டு கொஞ்சமாக ரெண்டு கைப்பிடி அளவு தட்டைப்பயிறு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
அண்டு தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு, ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க.
குழம்பு தாளிப்புக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு ஆட் பண்ணுங்கள். கடுகு பொரியட்டும்.
நம்ம க சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
அந்த ஒரு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அண்டு சொரக்காய் நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காய் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டுங்க சொரக்காய்.
ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து லைட்டாக வேக வச்சுக்கோங்க.
அந்த கொஞ்சமாக ஆயிலே நல்லா வதங்கட்டுங்க. ஆயில் அதிகமாக தேவையில்ல.
ஒரு அரை வேக்காடு வெந்தோடனையும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசால் ஆட் பண்ணிக்கலாம்.
அந்த ஒரே ஒரு கை தண்ணி தெளித்து விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே சிம்மில் வச்சு வெந்துட்டுருக்கும்.
ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு கொதி விடுங்க.
வெந்துருச்சு பாருங்கள். வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
தேவையான அளவு உப்புங்க.
அப்புறமா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம் புளி கரைசல்.
கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு கொதி வரட்டும்.
அண்ட் நம்ம வேக வச்ச தட்டைப்பயிறு, தட்டைப்பயிறு வந்து தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க.
நான் அந்த சைடு பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு வெந்திருக்கும்.
இப்போ தண்ணி வடிச்சிட்டோம்னா அதில் சத்து எதுவுமே இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது.
தட்டைப்பயிருக்கு வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சு வேக வைங்க.
ஸோ ஒரு கப் தட்டைப்பயிறு எடுத்துக்கிறீங்க, அப்ரா அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கிறீங்கன்னா ரெண்டு கப் தண்ணி போதுங்க.
ஏன்னா அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னா சத்தெல்லாம் அதுலேயே போயிடும். ஸோ கரெக்டான அளவு தண்ணி வச்சு வேக வைங்க.
அப்படியே கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது அதில், அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, வடிக்க வேண்டாம்.
தண்ணியை கொஞ்சமாக இருக்கிற தண்ணியை கூட வடிக்க வேண்டாம், அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி வரட்டுங்க.
நல்லா கொதிஞ்சு எண்ணெய் பி கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அப்படியே ஒரு சின்ன ஒரு லெமன் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
தட்டைப்பயிறு ஆட் ஆட் பண்ணியாச்சு. புளி கரைசல் ஊற்ற போகிறேன்.
இந்த மாதிரி மசாலா அரைச்சி ஊற்றுற குழம்புக்கெல்லாம் புளி ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
உப்பு செக் பண்ணிவிட்டுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா ஒரு சூப்பரான சொரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு ரெடி.
அண்டு குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. சொரக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. அண்டு கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்குனீங்கன்னா ஒரு யம்மியான குழம்பு ரெடி.
ஸோ சாப்பாட்டுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து தால் வச்சு ஒரு Recipe சொல்கிறேன்.
Thank you.
பச்சை பயிறு கடையல்னு சொல்லுவோம் இதைய. எங்கள் ஊர் ஸ்டை எங்கள் கொங்கு நாடு ஸ்டைலு பச்சை பயிறு கடையல் இது. ஒரு டம்ளர் பச்சை பயிறு எடுத்துட்டுங்க. ஆயில் இல்லாமல் பேனில் நல்லா வறுத்து வறுத்து எடுத்துக்கலாம். அண்டு அதை நீ தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் பச்சை பயிறு போட்டிங்கன்னா ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் குக்கரில். ஒரு கொத்து கருவேப்பிலைங்க, மூணு பல் பூண்டு, ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம், உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டால் ரெண்டு பச்சை மிளகா இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டுங்க. குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க. வெந்து வச்சு பாருங்கள். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கடுகு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கணுதுங்க, நாலு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பல் பூண்டு தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெயில் வறுத்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்க பச்சை பயிறு, அதில் கொட்டிடலாம். அண்டு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்திங்க. மற்ற வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான பச்சை பயிறு கடையல் ரெடி. நெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி மற்ற வச்சு கடைஞ்சிக்கோங்க. மிக்சியில் போட்டுறாதீங்க, ரொம்ப நைஸாகிரும். மற்ற வச்சு கடைஞ்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை பிளெண்டர் வச்சுருந்தீங்கன்னா கூட பிளெண்டரில் நீங்கள் கடைஞ்சிக்கலாம். லைட்டாக மல்லித்தழை தூவி பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அடுத்துங்க துவரப்பருப்பு வச்சு ஒரு சாம்பார் ரெசிபி. ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணியாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். ரெண்டு தக்காளிங்க போட்டிருக்கிறேன். ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அண்டு ஒரு ரெண்டு ட்ராப்ஸு கேஸ்டர் ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. இது ஊற்றுனீங்கன்னா பருப்பு நல்லா வெந்து நல்லா குழஞ்சி வரும்.
தண்ணி தனியாக பருப்பு தனியாக நிற்காது, நல்லா நல்லாயிருக்கும். கேஸ்டர் ஆயில் ஆட் பண்ணால் ஆட் பண்ணி பாருங்கள். குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். நீங்கள் நிறையா ஸ்டைலில் சாம்பார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் வைப்பாங்க. நான் இந்த மாதிரி தான் வைப்பேங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்கள், டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். அண்டு முருங்கைக்காய் ஒரு ரெண்டு முருங்கைக்காய்ங்க வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கேரட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அண்டு தேவையான அளவு அளவு கல் உப்பு போட்டுக்கலாங்க. இதுக்கு ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுக்கோங்க. கல் உப்பு ஆட் பண்ணிட்டுங்க. வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் இருக்குது. இல்லை நீங்கள் இல்லைன்னா சாம்பார் தூள் கடையில் கூட வாங்கிக்கலாம். சாம்பார் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு குக்கர் மூடி போட்டு விசில் விடாதீங்க. அப்படியே நம்ம மூடி குக்கர் வந்து வெயிட் போடாமல் அப்படியே வேக வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு விசில் விட்டிங்கன்னா குழஞ்சிரும் காயெல்லாம். ஸோ அப்படியே வேக விட்டு எடுத்துக்கலாம். புளி வந்து புளிக்கரைசல் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். காயெல்லாம் வெந்து வந்ததுக்கப்புறமா அதுலேயே வந்து அடுப்பு ஆஃப் பண்ண வேணாம், அதுலேயே புளிக்கரைசல் ஊ ஊற்றிக்கலாம். புளிக்கரைசல் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம தாளித்து கொட்டிடலாம். தாளித்து கொட்டுறக்கு ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை, ரெண்டு பல் பூண்டு தட்டி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் தாளித்து கொட்டி நம்ம புளிக்கரைசல் கொஞ்சமாக ஊற்றிட்டுங்க. ஒரு கொதி வந்ததும் மல்லித்தழை தூவி இறக்குனிங்கன்னா ஒரு சுவையான சாம்பார் ரெடி. ஃபைனலாக ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்துங்க ஒரு பருப்பு கடைசல் தான் சொல்ல போகிறேன். பாலக்கீரை ஒரு கப் துவரம் பருப்பை வாஷ் பண்ணி ஒரு குக்கரில் போட்டுங்க. ரெண்டு தக்காளி, ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பாலக்கீரையை அடுத்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்து நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் பாத்திரத்துலேயும் செய்யலாங்க, குக்கர்லேயும் செய்யலாம். தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய்ங்க, ரெண்டு வர மிளகா, அண்டு கொத்தமல்லி சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, சீரகம் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, இடிக்கல்லில் போட்டு நான் தட்டி வச்சுருக்கேன். அண்டு ஒரு நாலு பல் பூண்டுங்க, அதையும் தட்டி வச்சுருக்கிறேன். வெங்காயம் மிளகாயும் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமாங்க நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பு கீரை மசியலோட தாளிப்பு கொட்டிங்க. நல்லா மற்ற வச்சு க கொஞ்சமாக கல் உப்பு போட்டு மற்ற வச்சு கடைஞ்சி எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு கீரை கடைசல் ரெடி, பருப்பு கீரை கடைசல். அண்ட் அடுத்து அனுங்க தால் வச்சு இன்னொரு ரெசிபி சொல்கிறேன். உப்பு பருப்புன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில் இதைய. ரெண்டு கப் பருப்பு எடுத்துருக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்தி ஒரு மூணு தக்காளி போட்டு ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், ரெண்டு சொட்டு கேஸ்டர் ஆயில் ஆட் பண்ணி குக்கரில் ஒரே ஒரு விசில் அல்லது ரெண்டு விசில் விட்டு எடுத்து எடுத்துருங்க. உப்பு பருப்பை வந்து ஒரு சிலர் வந்து மிளகாத்தூள் போடாமே செய்வாங்க. நான் வந்து கொஞ்சமாக சாம்பார் தூள் போட்டு தான் செஞ்சுருக்கிறேன். இப்போ வெந்து வெந்து வந்துருச்சு பாருங்கள், ஸ்டீம் அடங்கிருச்சு. இப்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் அண்டு வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அண்டு கொஞ்சமாக கல் உப்புங்க ஆட் பண்ணி ஒரு கொதி வரணும். அண்டு தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. நெய் அல்லது ஆயில் எது வேணாலும் ஊற்றலாம். சாம்பார் தூள் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகுங்க, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். இதுக்கு நீங்கள் பூண்டு பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க, இல்லைன்னா தட்டி ஆட் பண்ணிக்கலாம். நான் பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வேக வச்ச பருப்பில் ஒரு சில தக்காளி மசியாமல் இருக்கும் இல்லைங்க, அதை குழந்தைங்க லைக் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மசியாமல் இருக்கிற தக்காளியை எடுத்து நான் அந்த தாளிப்போடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நீங்கள் என்ன தான் குட்டியாக கட் பண்ணி போட்டாலும் ஒரு சில தக்காளி வந்து அப்படியே இருக்கும், குழந்தைங்க வந்து லைக் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மசியாமல் இருக்கிற தக்காளியை வந்து இந்த தாளிப்போட எடுத்து போட்டு நல்லா வதக்கி பேஸ்ட் மாதிரி வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு வேக வச்சுருக்கிற பருப்பு எடுத்து இதில் ஊற்றிடலாம். ஊற்றி ஒரு கொதி வரட்டும். கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான உப்பு பருப்பு ரெடி ஆயிரும். நெய் விட்டு சா சுடு சாப்பாடெலாம் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். தாளிச்சாச்சு. இப்போ பருப்பு எடுத்து நான் ஊற்ற போகிறேன். ஊற்றி ஒரு கொதி வரட்டும்.
உப்பு பருப்பு ரெடிங்க நம்மளுக்கு. அடுத்த ரெசிபிக்கு போயிடலாமா? அடுத்து பூண்டு புளிக்குழம்பு செய்யலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரெ ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அந்த ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. அண்ட் இது புளிக்குழம்புங்கிறனால தக்காளி ஒரு சின்ன தக்காளியாக போட்டால் போதும். தக்காளி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். வதங்கிருச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூளுங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அண்டு சாம்பார் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நான் எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. இதுக்கு வந்து ஒரு லெமன் சைஸ் புளியை நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லா வதக்கு வதங்கினதுக்கப்புறமா லெமன் புளியை ஊற்றிடலாங்க. புளி ஊற்றிட்டுங்க அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. புளி நல்லா வெந்து வரணும். எண்ணெய் பிரிஞ்சு புளி நல்லா வெந்து வரும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. ப நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் துருவல், கொஞ்சமாக சோம்பு போட்டு ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கிறேன். அதை ஃபைனலாக ஊற்றிடலாங்க. ஊற்றி உப்பு செக் பண்ணிக்கோங்க. அண்டு நல்லா கொதி வந்தோடனையும் கடைசியாக ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்குனா ஒரு சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆயிருங்க. ரெடி ரெடி ஆயிருங்க. சாப்பாட்டுக்கு இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.